வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் மனித நுண்ணறிவு பத்தி நீங்க யோசிக்கிற விதத்தையே அடியோடு மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த யோசனை. வாங்க, இத பத்தி விரிவாக பார்க்கலாம்.
நாம இப்போ ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். ஏஐய ஒரு தப்பான ஆட்டத்துல நாம ஜெயிக்க முயற்சி பண்றோமா? பாருங்க, மிஷின்ஸ்லாம் லாஜிக்லயும் பேட்டர்ன்ஸை கண்டுபிடிக்கிறதுலயும் பயங்கர ஸ்மார்ட் ஆயிட்டே இருக்கு. அப்போ எது நம்மள தனிச்சு காட்டுது? எது நம்மளோட ஸ்பெஷாலிட்டி? முதல்ல நாம அல்கரிதம்களாலையும் டேட்டாவை மட்டுமே நம்பி இருக்கிற சிஸ்டம்ஸாலையும் காப்பி அடிக்கவே முடியாத ஒரு நுண்ணறிவை பத்தி தான் பார்க்க போறோம். நாம இந்த விஷயத்தை அலசுறதுக்கு மூல காரணமா இருக்கிறது அங்கஸ் ஃபிளெச்சரோட ஒரு ஆய்வு. அது என்ன சொல்லுது தெரியுமா? நம்மளோட கல்வி கூடங்களும் சரி, வேலை செய்யற இடங்களும் சரி, எல்லாமே நம்மள ஒரே ஒரு விதமா யோசிக்க பழக்கப்படுத்தியிருக்கு. அதாவது தர்க்க ரீதியா ஒரு பேட்டர்னை வச்சு யோசிக்கிறதுக்கு தான் நாம ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
இதனால தான் நாம ஒரு பெரிய தப்பு செய்றோம். ஏஐ எதுல கிங்கா இருக்கோ, அதாவது வேகம், பேட்டர்ன் கண்டுபிடிக்கிறது, இதுல போய் நாம அதோட போட்டி போட பாக்குறோம். அதுக்கு பதிலா நம்ம கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் பவர்ஸ் மேல கவனம் செலுத்தணும். அதாவது கதை சொல்றது, தெளிவில்லாத விஷயங்களை சமாளிக்கிறது, மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறது. இதுலெல்லாம் நாம தான் எக்ஸ்பர்ட்.
சரி, லாஜிக்கலா யோசிக்கிறதுல என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். நல்லதுதானே? ஆனா அந்த லாஜிக் மேல நம்ம வச்சிருக்கிற அதீத நம்பிக்கை எப்படி நமக்கு ஒரு பொறியா மாறுது, நம்மளோட முடிவெடுக்கிற திறனை எப்படி அது பாதிக்குதுன்னு இப்ப பார்க்கலாம்.
நாம செய்யற முதல் தப்பு என்னன்னா, கணக்கு போடுறதும் டேட்டாவை வச்சு யோசிக்கிறதும் தான் புத்திசாலித்தனத்தோட உச்சம்னு நம்புறது. ஆனா நிஜம் என்னன்னா, லாஜிக்குங்கிறது நம்ம மூளைங்கிற பெரிய டூல் பாக்ஸ்ல இருக்கிற ஒரு சின்ன கருவி, அவ்வளவுதான். அது மட்டுமே எல்லாம் கிடையாது.
இதனால இன்னொரு சிக்கல்லையும் நாம மாட்டிக்கிறோம். அதாவது போதுமான டேட்டா இல்லாத கொஞ்சம் குழப்பமான சூழ்நிலைகளை நாம தவிர்க்க பாக்குறோம். ஆனா ஒண்ணு தெரியுமா? நிஜமான பிரேக் த்ரூஸ், அதாவது பெரிய பெரிய கண்டுபிடிப்புகள் எல்லாமே இந்த மாதிரி நிச்சயமற்ற சூழ்நிலைகள்ல இருந்து தான் பிறக்குது. இது மட்டும் இல்ல, கதை சொல்றத நம்ம வெறும் பொழுதுபோக்கு, ஏதோ டைம் பாஸ்னு நினைச்சு தள்ளி வச்சுடுறோம். ஆனா உண்மை என்னன்னா, ஒரு பிரச்சனைய புதுசா பாக்குறதுக்கும் இந்த உலகத்தை ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கும் கதை சொல்றது ஒரு மிக சக்தி வாய்ந்த கருவி.
சரி, இந்த லாஜிக் பொறியல மாட்டிட்டோம்னா இதுல இருந்து வெளிய வரதுக்கு வழி என்ன? அதுக்கு பதில் தான் ஆதி நுண்ணறிவு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம்.
ஆதி நுண்ணறிவுன்னா லாஜிக்கா தூக்கி போடணும்னு அர்த்தம் இல்ல. அதுக்கு பதிலா நம்மளோட தர்க்க அறிவை ஏஐனால காப்பி பண்ணவே முடியாத நம்மளோட இன்னொரு வகையான பழமையான நுண்ணறிவோட சேர்த்து பார்க்கிறது தான் இது. ஒன்னை ஒன்னு முழுமையாக்குற மாதிரி.
அப்போ இந்த ஆதி நுண்ணறிவுனா என்ன? அது நம்ம எல்லார்கிட்டயும் இருக்கிற நாலு முக்கியமான விஷயங்களோட கலவைதான். உள்ளுணர்வு, கற்பனை திறன், நம்ம உணர்ச்சிகள், அப்புறம் பொது அறிவு. இந்த நாலும் சேர்ந்ததுதான் அந்த சக்தி.
இதோட சூப்பர் பவர் என்னன்னா விதிவிலக்கான தகவல்களை கண்டுபிடிக்கிறது தான். அதாவது ஒரு பேட்டர்ன்ல பொருந்தாத தனியா தெரியற விஷயத்த கண்டுபிடிக்கிறது. மெஷின்ஸ் பேட்டர்னை கண்டுபிடிக்கிறதுல கெட்டி, ஆனா நாம அந்த பேட்டர்னை உடைக்கிற விஷயத்த கண்டுபிடிக்கிறதுல கெட்டி. இதுதான் நம்மளோட எட்ஜ்.
இது ஏதோ தியரி மட்டும் இல்லைங்க, உண்மையிலேயே மிலிட்டரி ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் மாதிரி குழுக்களுக்கு இந்த பயிற்சியை கொடுத்திருக்காங்க. முடிவுகள் ஆச்சரியமா இருந்துச்சு. நிச்சயமற்ற சூழல்கள்ல அவங்களோட முடிவெடுக்கிற திறன், மன உறுதி, கிரியேட்டிவிட்டி எல்லாமே பல மடங்கு அதிகரிச்சிருக்கு.
இதெல்லாம் கேட்க சூப்பரா இருக்கு. ஆனா இது எப்படி நம்மளே வளர்த்துக்கிறது? நல்ல விஷயம் என்னன்னா அதுக்கும் ஒரு வழி இருக்கு, ஒரு ஆக்ஷன் பிளானே இருக்கு.
முக்கியமா நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த திறன்களை ஏதோ தற்செயலா பயன்படுத்துறதை விட்டுட்டு வேணும்னே திட்டமிட்டு பயிற்சி செய்ய ஆரம்பிக்கணும்.
இங்க பாருங்க, நம்ம ஆதி நுண்ணறிவை வளர்க்கறதுக்கு 6 சிம்பிளான பயிற்சிகள் இருக்கு. உதாரணமா ஒரு கதை டைரி வச்சுக்கலாம், இல்லனா நம்மள சுத்தி நடக்கிறதுல எது வித்தியாசமா இருக்குன்னு கண்டுபிடிக்கிற மாதிரி சின்ன சின்ன பயிற்சிகள் செய்யலாம். இப்படி நடந்தா என்ன ஆகும்? நம் மனசுக்குள்ள ஓட்டி பாக்குறது கூட ஒரு நல்ல பயிற்சி தான். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமா நம்ம ஆதி மூளைக்கு நம்ம ட்ரைனிங் கொடுக்க முடியும்.
சரி, நாம இவ்ளோ நேரம் பேசின எல்லாத்தையும் ஒன்னு சேர்ப்போம். இப்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இதெல்லாம் தெரிஞ்சு என்ன ஆக போகுது? இது எதுக்கு உங்களுக்கு இந்த நிமிஷத்துல ரொம்ப முக்கியம்?
ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நாம மனசுல வச்சுக்கணும். நம்மளோட கதைகள், நம்ம உணர்ச்சிகள், நம்ம கற்பனை திறன், இதெல்லாம் நம்மளோட பலவீனம் கிடையாது. இதுதான் நம்மளோட உண்மையான பலம். இத நம்ம லாஜிக்கலா யோசிக்க முடியாத ஒரு குறையா பாக்குறத முதல்ல நிறுத்தணும்.
சுத்தி முத்தி அல்காரிதம்கள் இருக்கிற இந்த உலகத்துல உங்களுக்கான தனித்துவமான இடம் எதுல இருக்குன்னா, மெஷினால எதை காப்பி அடிக்க முடியாதோ அதுல தான். உங்களை மனுஷனா காட்டுற விஷயங்களை நீங்க கவனம் செலுத்துறது தான் உங்களுக்கான உண்மையான போட்டி நன்மை. கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த அலசல முடிச்சுக்கலாம். நீங்க எடுக்க போற அடுத்த முடிவுக்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன? யோசிச்சு பாருங்க. நம்ம எல்லா முடிவுகளுக்கு பின்னாடியும் நம்மள அறியாம ஒரு கதை ஓடிக்கிட்டே இருக்கு. உங்க சிந்தனைய, உங்க வேலைய, உங்க வாழ்க்கைய வடிவமைக்கிற அந்த கதை எது? ஒரு நிமிஷம் யோசிங்க.